சவுண்டு கேட்டதுங்க.
ம்.
முதல்ல ஒரு 1 2 3 சவுண்டு கேட்டது.
ம்.
அப்புறம் ஒரு 10 குண்டு வெடிச்சு சத்தம் கேட்டது.
ம்.
அப்புறமேல நல்லா ரோட்டுக்காக ஓடி வந்து பார்த்தோம். நாங்கள் இந்த டிரான்ஸ்ஃபாரத்தில் நாங்கள் நினச்சோம் பயிர் ஆயிடுச்சு, யாரும் வராதீங்க வராதீங்கன்ட்டு அந்த பக்கமே அந்த பஸ்ஸு ஒரு 2 3 வண்டிங்க லாஸ்ட்டில் வர்றவங்க அப்படியெல்லாம் அங்கேயே நின்றுட்டாங்க.
தான் ஆ. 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 ஆ.
அந்த பஸ் ஸ்டாப் ஏற்றிட்டு போய் வந்து பிடிச்சிட்டாங்க.
ஆ. ஓ, சரிம்மா.
பிடிச்சும் போது அவங்க என்ன பண்ணாங்க, இறங்கி இந்த வழியில் ஓடிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
வண்டி நிறுத்திட்டு அப்பயும் இந்த இதே மாதிரி தான் டயரில் சுட்டுட்டாங்க, டயரை சுட்டுட்டாங்க.
ஆ. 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 ஆ.
நைட்டெல்லாம் தெரியவே இல்லைங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து பார்த்தா ஃபயர் ஆயிடுச்சுன்னா யாரையும் சுட்டுட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சின்னு எல்லாம் அவங்கவுங்க போயிட்டோம்.
ம். ம். ம்.
நான் நைட் வந்து வெளியிலே அந்த பஸ் வந்தது.
அந்த
இவங்க அதுக்குள்ள அந்த பஸ் போயிட்டு இருக்கும்னு நினச்சிருப்பாங்களாட்டம் இருக்குது.
சரி சரி சரிம்மா.
அப்புறமேல்ட்டு அந்த பஸ் வந்தது. அந்த பஸ்காரங்க அங்கேயே நிறுத்திட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
எங்கள் வீட்லேயும் டிரைவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட என்ன பாடி பக்கம் சுட்டுட்டாங்க சுட்டுட்டாங்கன்னு பேசிக்கிறாங்கக்கா, உங்களுக்கு எதனா தெரியுமாண்ணா அப்படி.
இது ம். ம்.
அப்பதான் சொன்ன, அடத்தாயாலே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இவத்துலயே தான்டா. அப்ப இதாடுனா இருக்குது.
ம். ம்.
நாங்க நைட் போய் பார்த்தா யாரையும் சுட்டுட்டாங்க சுட்டாங்களா, நாங்க இருக்கும் பாடின்னு பாக்குறதுக்காக வேண்டி பேர் வந்து குவிஞ்சிட்டாங்க.
இந்த இடத்துல ஆ. ஆ. ஆ.
இப்படி பொழுது வெடிக்கிறதுக்குள்ள இது வரலிக்கும் வண்டி, அந்த லாஸ்ட் வரலிக்கும் வண்டி.
ஆ. ஆ. இப்போதான் நம்ம பண்ணவாடி பரத்தூர்லேருந்து தாண்டி வந்து இப்போ நாகமரம் அப்படிங்கிற தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் நிற்கிறேங்க. இதுலேருந்து தான் நம்ம ஒரேடியே நம்ம பெண்ணாகரம் போக போகிறோங்க. வாங்க நம்ம தொடர்ந்து பெண்ணாகரத்தை நோக்கி பயணம்.
நாம் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த ஊருக்கும் காட்டுராஜா வீரப்பனாருக்கும் நிறைய தொடர்புண்டு. இதுதான் நெருப்பூர் கிராமம். காட்டுராஜா வீரப்பனாருடைய குழந்தைகள் வந்து சிறு வயதில் வந்து குறிப்பாக இங்கே தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த கிராமத்தில் வந்து ஏராளமான விவசாயிகள் நிறைய வாழக்கூடிய ஒரு விவசாய பூமி உள்ள ஒரு அற்புதமான ஒரு கிராமம் தான். இப்போ நம்ம நெருப்பூர் கிராமத்தை தாண்டி இப்போ நம்மளுடைய பயணம் தொடர்ந்து அடுத்தது வந்து ஏரியூரை நோக்கி போயிட்டுருக்குது. வாங்க நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த அழகான கட்டிடம் அரசு கட்டிடம். இது நம்ம ஏரியூருக்கு அரை கிலோமீட்டருக்கு முன்பாக தான் இந்த கட்டிடமே இருக்குது. இப்போ சொல்லப்போனால் ஏரியூர் வளர்ந்து வரும் காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து இதுதான் நம்மளுடைய மம்முட்டியான் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுராஜா வீரப்பனுக்கு முன்பு வாழ்ந்த மம்முட்டியான் அவர்களுடைய கோவில் தான் இது. இப்போ நம்ம பார்க்குறது தான் இதுதான் ஏரியூர். இது சொல்ல போனால் இந்த ஏரியூரில் ஒரு சில எல்லா வசதியுமே இருக்கும். இது வந்து சொல்ல போனால் சினிமா தேட்டர், அது மட்டும் இல்லை இங்கே சந்தை, அது மட்டும் இல்லாமல் இங்கே கடைகள் வந்து ஏராளமாக இருக்கும். இங்கே எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். அப்படி சொல்லப்போனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த வில்லேஜ் மக்கள் எல்லாருக்குமே சொல்லப்போனால் ஒரு சிறிய நகரம் அப்படின்னே சொல்லலாம். இது என்னென்னு கேட்டால் இந்த ஏரியூரில் வந்து இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே இவங்க வந்து வாங்கிக்குவாங்க. இப்போ ஏரியூர் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆடு மாடு வாங்குறது, இந்த மாதிரி பொருள் காய்கறிகள்லாம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஃபேமஸ்ன்னே நம்ம சொல்லலாம். விவசாயிகளுக்கு தேவையான விதைகள், உரம், பூச்சி மருந்து இது போன்ற ஏராளமான பொருள் வந்து குறிப்பாக ஏரியூரில் கிடைக்கும். வீரப்பன் அவர்களுக்கு அவருடைய சொந்த கிராமமான கோபிநத்தத்தில் சாப்பாட்டில் வந்து சீசாவை உடச்சி வச்சிடுறாங்க அவங்களுடைய பங்காளிங்க. அவர் அந்த சீசாவிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம ஏரியூர் அப்படிங்கிற அந்த நகரத்தில் வந்து மிக சிறப்பான ஒரு டாக்டரை பார்த்து தான் அவர் இங்கே வந்து அதை சரி பண்ணிட்டு போகிறாரு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம், இந்த ரோடு வந்து ஏரியூர்லேருந்து பெண்ணாகரம் போகிற ரோடு. அதே ஒரு ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒகேனக்கலுக்கு போகிற ரோடு. ஒரு ரோடு தருமபுரியிலேருந்து வரக்கூடிய ரோடு. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஏரியாவிலேருந்து ஒகேனக்கல் போகணும் அப்படின்னு கேட்டால் இந்த ரோட்டில் போனால் ரொம்ப ஈஸியாகவும் ரோடும் நல்லா நீட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா தான் இது. இதுலேருந்து நாம் வந்து குறிப்பாக வந்து நம்ம பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோங்க. இப்போ பாப்பாரப்பட்டி நோக்கி தான் நம்மளுடைய பயணம். பெண்ணாகரம் அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அனைத்து பேருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டால் இங்கே நல்லாம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து எலும்பு முறிவுக்கு வந்து ரொம்பவுமே ஃபேமஸானது. இப்போ காலங்காலமாக ரொம்பவுமே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லணும். எலும்பு முறிவுக்கு முக்கியமான ஒரு இடம். இப்போ நவீன முறையில் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் செஞ்சு அந்த எலும்பு முறிவு வந்து சரி செய்கிறாங்க. ஆனால் காலங்காலமாக இங்கே வந்து பச்சிலை மூலிகை மூலமாக இங்கே சரி பண்ணி சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான பேருக்கு மேலே இந்த நல்லாம்பட்டி கிராமத்தில் வந்து சிறப்பாக சரி செஞ்சுருக்காங்க. இந்த நல்லாம்பட்டியினுடைய சிறப்பால் இங்கே இருக்கும் பெண்ணாகரத்துக்கு வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காட்டுராஜா வீரப்பன் அவர்களுடைய மரணத்துக்கு இந்த நல்லாம்பட்டியும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அண்ணன் தேவராஜ் அவர்கள், ஐயா வேடியப்பன் அவர்கள், ஐயா கலிய பெருமாள் அவர்கள், இவங்க எல்லாமே இந்த நல்லாம்பட்டி அப்படிங்கிற இடத்துல தான் சந்திச்சுட்டு அதுக்கு பிறகு தான் வீரப்பனாரை நாங்கள் சந்திச்சோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வேடியப்பன் அவர்களும் சொல்லியிருக்காரு, தேவராஜன் அவர்களும் சொல்லியிருக்காரு.
நம்ம பாப்பாரப்பட்டிக்குள்ளே இப்போ தான் போயிட்டுருக்குறோங்க. காட்டராஜா வீரப்பனாருடைய மரணத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஊர் அப்படின்னு சொன்னால் இந்த பாப்பாரப்பட்டி அப்படிங்கிறத அந்த ஊர் தான் அப்படிங்கிறாங்க. இதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம பாப்பாரப்பட்டிக்குள்ளே தான் இருக்குங்க. இந்த பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊர்லேருந்து வீரப்பனாரை சுட்ட இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு கேட்டால் 8 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அங்கே போகிற வழியில் அந்த ஊருடைய பெயர் வந்து பாடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் 7 ஸ்டே அந்த ஸ்கூல் அப்படிங்கிற பக்கத்தில் தான்.
இதுதான் நம்ம பாலக்கோட்டிலேருந்து வரக்கூடிய ரோடு. இந்த ரோடு தான் தருமபுரி போகிற ரோடு. இதுதான் நம்ம வந்த பெண்ணாகர் ரோடு. இப்போ இதுலேருந்து நம்ம நேராக ஸ்ட்ரெயிட்டாக இப்போ வந்து வீரப்பனார் சுட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கூல் நோக்கி தான் போக போகிறோங்க. இதுதான் அந்த தருமபுரி ரோட்டில், இதுதான் அந்த ரோட்டு. இது வந்து தருமபுரி ரோடுன்னு சொல்கிற ரோடு தான் இது. இதுலேருந்து நம்ம 8 கிலோமீட்டர் போனால் தான் அந்த ஸ்கூல் இருக்குது.
இப்போ வீரப்பனை சுட்டாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம இருக்காங்க. இங்கே அருகாமையில் பாடி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துக்கு அருகாமையில் இருக்கும் 7th stay school அப்படிங்கிற அந்த ஸ்கூலான தான் வீரப்பனாரை வந்து சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் அருகாமையில் ஒரு 200-300 மீட்டருக்கு பக்கத்தில் ஒரு விவசாய குடும்பம். அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு அம்மா இருக்காங்க. இப்போ அவங்க வந்து கண்கூட நிறைய விஷயங்கள் அன்று இரவு நடந்ததை வந்து கண்கூட நின்று பார்த்துருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து நிறைய தகவலை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க அவங்ககிட்ட தொடர்ந்து போய் பார்ப்போம்.
பஸ்ஸே வரல.
ஆ
10 மணி ஆட அந்த பஸ் போயிட்டு போன்னு நினைச்சிருப்பாங்களாட்டு.
சரிம்மா.
அதுக்கு முன்னையே 2 நாளைக்கு முன்னதே இவங்கெல்லாம் இப்படி நடமாடிட்டு இருந்தாங்க.
ஆ
நாங்களே இந்த பக்கம் கேட்கும்போது என்னங்க நீங்க புதுசா இருக்கிறீங்க, இப்படி வந்துட்டு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது,
நைட்டு வந்து நாங்க எல்லாம் சாப்பிட்டு படுத்து எங்களுக்கு
சரிம்மா.
நான் எல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்.
ம் ம்
படுத்துட்ட பிறகு திடீர்னு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு டமீர் டமீர் டமீர்னு சவுண்டு கேட்டதுங்க.
ம் ம்
முதல்ல ஒரு 1 2 3 சவுண்டு கேட்டது. அப்புறம் ஒரு 10 குண்டு வெடிச்சு சத்தம் கேட்டது.
ம்.
அப்புறமேல நல்லா ரோட்டுக்காக ஓடி வந்து பார்த்தோம். நாங்கள் இந்த டிரான்ஸ்ஃபாரத்தில் தான் இதாக ஆயிடுச்சு. அதுக்கு முன்னே கொஞ்ச நாளைக்கு முன்னே வெடிச்சிருச்சு.
ஓ சரிம்மா.
அதனால அந்த டிரான்ஸ்ஃபாரம் தான் இதை வெடிச்சிட்டு இருக்க மாட்டேங்குது, டபால் டபால் சவுண்டு கேட்குது.
ஆ
நல்லா ரோட்டில் வந்து பார்த்தோம்.
ஆ.
ரோட்டில் வந்து பார்க்கும்போது அதுக்கு பின்னால் தாங்க அந்த பஸ் வந்தது. இவங்க அதுக்குள்ளே அந்த பஸ் போயிட்டு இருக்கும்னு நினச்சிருப்பாங்களாட்டம் இருக்குது.
சரி சரி சரிம்மா.
அப்புறமேல்ட்டு அந்த பஸ் வந்தது. அந்த பஸ்காரங்க அங்கேயே நிறுத்திட்டாங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் வீட்லேயும் டிரைவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் எனக்கு தெரியலண்ணா அப்படின்னு சொல்லும் போது அந்த பஸ் அங்கேயே நின்றுடுச்சு.
ஆ ஆ
இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு 2 பேர் நின்றுக்கிறாங்க, துப்பாக்கி வச்சுருந்தாங்க. அப்போ நல்லா மிலிட்ரிக்காரங்கன்னு தெரியுது. நாங்கள் இந்த வழியில் எப்பயாவது முன்ன ஒரு தடவை மூங்கல் ஏற்றிட்டு போய் வந்து பிடிச்சிட்டாங்க.
ஆ. ஓ சரிம்மா.
பிடிச்ச போது அவங்க என்ன பண்ணாங்க, இறங்கி இந்த வழியில் ஓடிட்டாங்க.
ஆ ஆ ஆ
வண்டி நிறுத்திட்டு அப்பயும் இந்த இதே மாதிரி தான் டயரில் சுட்டுட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
டயரை சுட்டுட்டாங்க. வந்து வண்டி எடுத்துன்னு போகக்கூடாதுன்றது என்னமோ நாங்கள் அப்படிதான் நினச்சிருந்தோம். வெடிகாலம் வரைக்கும் நாங்கள் அப்படிதான் நினச்சிருந்தோம்.
ஆ ஆ ஆ
அதுக்கு மேல்ட்ட அந்த மாதிரி தான் நீட்டு வெளியிலேருந்து பார்த்தா அப்புறம் அவங்க வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களாட்டுங்குதுன்ட்டு நாங்கள் நினச்சோம்.
ஆ
பயிர் ஆயிடுச்சு, யாரும் வராதிங்க வராதிங்கன்ட்டு அந்த பக்கமே அந்த பஸ்ஸு ஒரு 2-3 வண்டிங்க லாஸ்ட்ல வர்றவங்க அப்படியெல்லாம் அங்கேயே நின்றுட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பஸ் ஸ்டாப் அப்போ இல்லை. அந்த பஸ் ஸ்டாப் வண்டி நின்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
என்னமோ ஆயிடுச்சுங்களாட்டம் இருக்குது, யாரையும் சுட்டுட்டாங்களாட்டம் இருக்குது. லாரி நிற்கிது, ஒரு வண்டி வேனு நிற்கிது, இந்த பக்கம் நிற்கிது, அந்த பக்கம் நிற்கிது, வெளிச்சத்துல தெரியுது.
ஆ
இங்க அந்த பக்கமும் 2 பேர் போய் இப்போ அந்த வேன் பஸ் வண்டி போகுது பாருங்க, அங்க 2 பேர் நிறுத்திக்கிட்டாங்க.
ஆ. ஆமாம்மா.
அந்தாட்டு இருந்து வர்றவங்களையும் இந்த பக்கம் விடல, இந்தாட்டு இருந்து போறவங்களையும் விடல, இது பண்ணிட்டாங்க.
ம். தடுத்து வச்சுட்டாங்க. யாரு? போலீஸு.
போலீஸு இல்லைங்க. அப்போ வந்து போலீஸே ஒருத்தர் கூட கிடையாது, மிலிட்ரிக்காரங்களாட்டு தான் இது.
ஆ ஆ. அதான் மிலிட்ரி தான், மிலிட்ரி தான்.
நாங்க என்ன நினைச்சோம், இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரங்க தானே, அந்த ட்ரெஸ் மாதிரி அரைக்குறையா தெரிஞ்சுது, அவங்களாட்டு தான் இருக்குது.
அதிரடிப்படை. ஆ ஆ ஆ
யாரோ மூங்களோ வாரியே எடுத்துன்னு வந்தவங்களோ பிடிச்சிட்டாங்கன்னு தான் நாங்க நினைச்சுன்னு இருந்தோம்.
ஆ ஆ
அதுக்கு மேல்பட்டு தான் அந்த அப்போ வந்து இவ்வளோ டிவி இதெல்லாம் கிடையாது, நைட்டெல்லாம் தெரியவே இல்லைங்க எங்களுக்கு.
ஆ.
நாங்கள் வந்து பார்த்தா ஃபயர் ஆயிடுச்சுன்னா யாரையும் சுட்டுட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சின்னு எல்லாம் அவங்கவுங்க போயிட்டோம்.
ம் ம் ம்
நான் நைட் வந்து வெளியிலேயே படுத்திருப்போம்.
ம் ம்.
2-3 தரம் அந்த வண்டிங்கெல்லாம் இந்த கலெக்டர்லாம் வந்திருப்பாங்க போல இருக்குது, போலீஸ் அதிகாரிங்க, கலெக்டருங்கெல்லாம், அந்த பெரிய ஆஃபீஸருங்க, அந்த இது வச்ச சைலன்சர் வச்ச வண்டி வந்துச்சு.
அது பெரிய ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து. ஆ.
நான் வந்து பார்க்கும்போது ஆனால் வீடியோ எடுத்தாங்க. அந்த வண்டி இங்கே நின்றுச்சு எல்லாம். அப்போதாங்க போலீஸ் ஆளுங்கெல்லாம் நடமாடுறதா அரைக்குறையா தெரிஞ்சுது, வெளிச்சம் லைட்டெல்லாம் போட்டாங்க.
ம் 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 ம்
அப்பயும் நாங்கள் இங்கே வரல, நான் அங்கே இருந்து தான் பார்த்தேன்.
ம்
வெடிகாலம் ஒரு பூக்காரங்க வருவாங்க நேரத்துலேயும் ஒரு 4:30 மணி வாக்கில்.
ம் ம்.
எங்க மூத்தார் பாரு அந்த பக்கம்
அதான் அந்த வீடு.
ம்.
அவர் இவர் இல்லம்மா, உங்க இவர் இல்ல, மல்லி குட்டைக்காரரு பூ எடுத்துட்டு வருவாங்க.
ஓ குளத்தூர்க்கா தம்பி.
ம். ம்.
அவர் வந்து எங்க வீட்டாண்ட நிக்கிறது வழக்கம்.
ம்.
நானும் சரி அந்த பூக்காரர் வந்து நின்னுன்னு வந்தாரு.
ம்.
நானும் அப்படியே ரோட்டு பக்கம் வந்தேன்.
ம்.
வந்ததும் அவர் தான் என்னன்னாரு, அட அக்காக்கா பாடியில வந்து வீரப்பனை சுட்டுட்டு தான் பேசிக்கிறாங்க, உங்களுக்கு எதுனா தெரியுமாக்கா?
ம். ம்.
டிவியில ஓடுது அந்த டீ கடையாண்ட அவர் வந்து நின்று டீ குடிச்சிருப்பார் போல இருக்குது.
ம். ம். ம்.
அங்க வந்து டிவியில இது ஓடிக்கிட்டு இருக்குது நியூஸு.
ம்.
இங்க பாடி பக்கம் சுட்டுட்டாங்க சுட்டுட்டாங்கன்னு பேசிக்கிறாங்கக்கா, உங்களுக்கு எதுனா தெரியுமான்னாக்குது.
ம். ம்.
அப்பதான் சொன்ன, அடத்தாயாலே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இவத்துலயே தான்டா. அப்ப இதாடுனா இருக்குது.
ம். ம்.
நாங்க நைட் போய் பார்த்தோம், யாரையும் விடல, வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நாங்க இப்படிதான் நினைச்சுன்னு வந்துட்டோம்னா அந்த ஆள் அவத்துல எங்க வீட்டா நீ பூ வண்டி நிறுத்திட்டாரு.
ம்.
பூ வண்டியில ஓரம் நிறுத்திட்டு நானும் அவரும் தான் ஃபர்ஸ்டா இங்க வந்தவங்களே.
ஓ, வீரப்பன் அந்த இடத்துல ஷூட்டிங் நடந்த இடத்துக்கு.
அப்ப வந்து என்ன பாடி கீடி ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாம் நைட்டே அந்த இதெல்லாம் வந்து போட்டோ கிட்டோ எடுத்துக்கிட்டு நைட்டே எடுத்துட்டு போயிட்டுப்பாங்களா ஜிஹெச்சுக்கு.
சரி சரிம்மா.
அப்பதான் அவரும் சொன்னாரு இந்த மாதிரி ஜிஹெச்சுக்கு போயிடுச்சான்ட்டு.
ஆ.
அப்போ வந்து பார்த்தா அதுக்குள்ள போலீஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ இந்த நைட்டு அந்த இவங்கெல்லாம் வந்து கேமரா எடுக்கும்போது போலீஸ்கார 4-5 பேர் தாரியாடினாங்க.
ஆ.
அப்புறமேல்ட்டு நாங்க வந்து அப்ப அந்த காலையில் நானும் பூ கடைக்காரன் அந்த பூக்காரன் தான் முதல் வந்து பார்த்தோம். அப்போ 4-5 போலீஸ்காரங்க இருந்தாங்க, யாரும் இங்க இல்லை, பாடி இல்லை.
ம்.
அப்பதான் இல்லை நாங்க பார்த்தோம்.
ம்.
இந்த டேங்க்கு டயரு எல்லாமே சுட்டுட்டாங்க. அப்பவே கொஞ்ச நேரத்துலயே அந்த பஸ் நிக்க கூடாது, இங்க ஃபயர் ஆகிருக்குது, யாரும் நிக்க கூடாது, இந்த பஸ் போயிட்டோம்னாங்க.
ம். எது நைட்டா மாதிரி என்ன என்ன அது அந்த 10 மணிக்கு சொன்ன அந்த பஸ்ஸா?
நைட்டே அந்த அந்த 12 சின்னு ஒரு பஸ் போகும் பிக்லிக்கு.
ஆ ஆ
அந்த பஸ்ஸு போங்கன்னிட்டாங்க. அந்த கரும்பு லாரி அங்கே நின்று இருந்தது பாருங்க, அதையும் போயிடுங்கன்னிட்டாங்க.
ஆ ஆ
அப்புறம் அவங்க நேரா நிறுத்தலை,
லாஸ்ட்டு 11 மணிக்கா
ஆ
போயிட்டாங்க.
போவோம். அதனால அது
ஆ ஆ ஆ.
அதுக்கு மேலே ஏதோ இந்த வண்டிக்காரங்க ஒருத்தர் 2 பேர் இந்த சினிமா கினிமா பார்த்துட்டு போகிறது, ஏதோ வேலையாக போய் போகிறவங்க வண்டிக்காரங்க போனாங்க வந்தாங்க, யாரும் கண்டுக்கல, இங்கெல்லாம் நிற்கல.
ம். ம்.
அதுக்கு மேலே தாங்க எல்லாரும் ஜனமான ஜனம்.
ஆ
வீரப்பன் இந்த இடத்துல தான் சுட்டுட்டாங்களா சுட்டாங்களா, நாங்கள் இருக்கும் பாடின்னு பார்க்கறதுக்காக வேண்டி பேர் வந்து குவிஞ்சிட்டாங்க. இப்படி பொழுது
ஆ ஆ ஆ
திங்கக்கிழமையா
வெடியறதுக்குள்ள
ஆ
செம்ம கொடுமை.
இது வரலிக்கும் வண்டி,
இப்போ ஒரு பில்டிங் இருந்துச்சு
ஆ
அந்த லாஸ்ட் வரலிக்கும் வண்டி, காரு வண்டி, ஆளுங்க, அந்த ஊருக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாம் அப்படி வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
யாருமெல்லாம் இங்க இல்லை. போய் பார்த்தவங்க ஜிஹெச்சுக்கு போயிட்டாங்க. இங்க வந்து பார்த்துட்டு இங்க இல்லைன்னு ஜிஹெச்சுக்கு போனாங்க.
ஆ ஆ.
அங்க போய் பார்த்தாங்க. இதுதாங்க நடந்தது. ஆனா இங்க வந்து எந்த விதமான இதுவும் நடக்கல எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
அதான் 10 மணிக்கு நடக்கும்போது அதை கொண்டாந்து இங்க சுட்ட ஷூட்டிங் நடந்தது இடம் அதுதான், இந்த இடம் தான்.
ஆமா,
சரிம்மா, இந்த ஊருக்கு பாடின்னு என்னம்மா பேர் வந்துச்சு? பாடி பாடின்னு வீரப்பன் பாடியா ஊரானு?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னே பாடி
ஆ
அந்த ஊர்
பாடி இல்ல அந்த
ஆ
பாடிப்பா, இது கடுக்காப்பட்டி, இது செக்கோடி.
பக்கம்
ஆ
அது பாடின்னு சொல்றது வேற ஒண்ணும் இல்லை. பாடின்னா ஊர்.
ஆ.
ஒரு ஒரு 2
ஆஹா.
ஊரு ஊரு
வருஷம்
ஆ ஆ
வந்து வந்து அந்த நாள் அன்னைக்கு பூ போட்டு போய் நிற்பாங்க, மாலை பூவெல்லாம் போட்டு நிற்பாங்க.
சரி.
ஆனா இங்க வந்து எதுவுமே அவங்க சொல்ற மாதிரியே
எங்கே சாவடிச்சு கொண்டாந்துங்க காட்டிட்டாங்க கண்ணு.
ஆ
அந்த காலையில வந்து போலீஸ்காரங்க கேட்டாங்க, ஆமா ஒளிபெருக்கி வச்சு பேசினாங்களாமே, உன்னை ரவுண்ட் அப் பண்ணிட்டோம், நீ தப்பிக்க முடியாது.
ஆ
அவர் போய் அந்த வீட்டுக்குள்ளார நுழைஞ்சிக்கிற மாதிரியும் கார்ல இவங்க போலீஸ் வந்து வழிமறைச்சதுனால மிலிட்ரிக்காரருங்க அவங்க ஓடி போய் அந்த வீட்டுக்குள்ளார நுழைஞ்சிக்கினது.
அவர் வீரப்பங்கிறது தப்பிச்சு கார்ல இருந்து ஓடி ஒளிஞ்சு. ஆ ஆ ஆ ஆ
இவங்க சுத்தி நாங்க ரவுண்ட் அப் பண்ணிட்டோம், நீங்க என்னதான் தப்பிக்க முடியாது, வந்துருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்கன்னு போலீஸ்காரங்க கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த காலையில எங்களை அலோன்ஸ் பண்ணாங்களா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமேனு.
ஓ ஆ ஆ
அந்த மாதிரி அலோன்ஸ் பண்ண மாதிரி எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியலைங்க.
ஆ
இந்த மாதிரி தான் வந்து சுட்ட சவுண்டு தான் கேட்டுச்சு.
ஆ
நான் வந்ததுக்கு யாரையும் பக்கமா வர விடல.
சும்மா பட்டாசு கொளுத்திட்டாங்க கண்ணு. எங்க சாவடிச்சு கொண்டாந்தாங்களோ.
இல்லை துப்பாக்கியில் சுட்டு இருப்பாங்களா, டயரெல்லாம் அந்த வேனோட 4 டயரு அவங்க எடுத்துன்னு வந்ததாட்டங்குது.
ஆ
அதில் நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
ஆ அதான் அதாம்மா.
அந்த டயரெல்லாம் சுட்டுட்டாங்க. டயரெல்லாம் பஞ்சரு ஆயிடுச்சு நாங்கள் பார்க்கும்போதெல்லாம்.
ஆ ஆ
டேங்கி சுட்டுட்டு பாங்களாட்டுங்குது. அந்த இது இவ்வளோட அந்த ஆயில் பெட்ரோல் இதெல்லாம் ஊற்றி போய் கிடந்தது.
ஆ ஆ
அதுக்கு மேலே ஜனம் வந்தாங்க, பார்த்தாங்க, எல்லாம் விசாரிச்சாங்க. ஏதோ
அப்புறம் ஜனங்க யாரும் கிட்ட வர முடியலப்பா. அப்ப
ஆ இல்லை, அது வீடுனா அது ஸ்கூலா என்னது இது?
ஒரே வீடு அங்கே
அது வீடு
வீடு
ஆ
ஸ்கூலில் நடத்தினாங்க. இங்கிலீஷ் மீடியம்
வீடு தான் இருந்துச்சு முதல்ல.
ஆ
சும்மா சின்னதாக ஸ்கூல்காரருங்க வாங்கினதுனால
ஆ
இந்த பிளாட் வாங்கினீங்க வச்சு நடத்தினாங்க.
அது வந்து அவங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷம் அந்த யூகேஜி எல்கேஜி அந்த மாதிரி வச்சு நடத்திருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ இவங்களை இது பண்ணும்போது அவங்க இங்கே இல்லை, ஆளுங்களே யாரும் அதில் குடியும் இல்லை, ஸ்கூலும் நடக்கலை.
ஆ ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னே ஒரு 2 வருஷம் நடந்து இருந்துச்சு.
ம் ம் ம்
கேட்ட சத்தம் முதல்ல ஒரே சவுண்டு, 2 3 தரம் டுப்பு டுப்புன்னு சுட்ட சவுண்டு கேட்டது.
ஆ ஆ ஆ
அதுக்கு மேலே தான் டம்மி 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 டம்மின்னு நல்லா அந்த பட்டாசு ஒரு சரம் பெருசாக வச்சாக்கல எவ்வளோ சவுண்டு கேட்குதோ அந்த மாதிரி கேட்டது.
ஆ ஆ ஆ
அப்புறம் அதோட சரி நின்று போச்சு.
அதுக்கு செவன்த் ஸ்கூல் பேர் செவன்த் சேவமா?
செவன்த் டேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலு. ஆ
ஒரு 2 வருஷம் நடந்திருக்குது அந்த ஸ்கூல், அவ்வளோதான்.
ஆமாம், அதெல்லாம்
அது ஸ்கூலில் அதுக்கு முன்னே நிறுத்திட்டாங்க.
ஆ
பில்டிங் மாதிரி தான் அந்த இடத்துல
அப்போ வந்து என்னமே இல்லை, சும்மா தான் இருந்தது அந்த கட்டடம்.
அதுக்கு முன்னே நிறுத்திட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் அந்த இடம் மட்டும் தான் இருந்துச்சு ஒழிஞ்சு அதுக்கு முன்னே ஸ்கூலில் பிள்ளைங்க நடத்துறதெல்லாம் நிறுத்திட்டாங்க.
ஆ
அந்த கட்டடம் மட்டும் அப்படியே இருந்தது, பழைய கட்டடம் அது.
ஓ
அதை வீடெல்லாம் பூட்டிட்டு இருந்தது.
ஆ
அது இன்னொருத்தர் வாங்கினீங்க. இப்போ கனகராஜ் வாங்கி எல்லாம் அவர் நிறையவே நிறைவிட்டாரு.
ஆ
தருமபுரி கனகராஜ் அவரும் இது வாங்கியிருக்கிறாரு.
ம் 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 ஓஹோ. ஆ
அதனால அவர் எல்லாம் இடிச்சு நிறைவிட்டாரு.
சரி சரி சரிங்கம்மா.